அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கொலப்பாட்டில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கிறது மனசுக்கு மிகுந்த நிறைவு தருது. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். உலகத்தில் ஒவ்வொரு இன மக்களுக்கும் வாழ்க்கையில் எப்பயாவது போராட்டம் நடக்கும். ஆனால் தமிழர்களுக்கு மட்டும் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். இதை எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் போராட்டத்தின் விளைவு என்ன அப்படின்னு பார்த்தா எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச கதை தான். நான் இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சாராய விற்கிறவன்லாம் தலைவன் ஆயிட்டா தொண்டனெல்லாம் மக்களெல்லாம் குடிகாரனாக தான் மாறி நிற்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்க்குறேன், டாஸ்மாக் எதுக்குன்னு கேட்டோம்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்குன்னு சொன்னாங்க. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் காலையில் வெறும் கள்ளச்சாராயம் தான் விற்கிது ஆறு மணிக்கெல்லாம். நீங்கள் வேணால் ஒவ்வொரு ஊர்லேயும் காலையில் ஆறு மணிக்கு அந்த ரோட்டில் போய் உட்காந்து பாருங்க, பத்து பேர் பதினஞ்சு பேர் கூடி கூடி நிற்பாங்க. ஏதோ உலகத்தையே மாற்றணும், இந்த மண்ணையும் மக்களையும் மாற்றி கொண்டு வந்து எப்படி இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு பயங்கரமாக சிந்திச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க மாதிரி இருக்கும் நமக்கு. ஆனால் ஒரு ஆள் வெளியில் போய் மூட்டையை வாங்க போயிருக்கோம், மற்ற ஆள்லாம் காத்துக்கிட்டு கவான் கவான்னு நிற்கும். அது வந்த பிறகு போட்ட பிறகுதான் வேலைக்கு போகிறதா இல்லை குப்புற அடிச்சு படுக்கிறதாங்கிற முடிவுக்கு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கு நம்ம நிலைமை. ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள கேட்க தோணும். என்னடா கேன்னு பார்த்தா மன்னன் எவ்வளியோ மக்கள் எவ்வளி. ஏன்னா ஒரு தலைவன் என் மக்களை எப்படி வழி நடத்துவது, மக்களை நிர்வகிக்கிறது இல்லை. முதல்ல நீங்க எல்லாரும் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தலைவனுங்கிறவன் மக்களை நிர்வகிக்கிறவன் இல்லை, மக்களை வழி நடத்துறவன் தான் சிறந்த தலைவன். இப்ப எங்க அண்ணன் ஒரு கூட்டம் போடுறாரு, போட்டு சொல்லுவாரு, தம்பி அங்கங்க ஓடாத, ஒரு இடத்துல உட்காரு, அண்ணன் என்ன சொல்றேன்னு கேளு, இதுல இருக்கிற சரி தவறுகளை உன் அறிவுக்குட்படுத்தி நீ வந்து அதை சார்ந்த புரிதலை ஏற்படுத்திக்க. அப்பதான் நீ எதிர்காலத்துல ஒரு கனவை சுமந்து ஒரு அரசியலை தெளிந்த பார்வையில பார்க்கலாம் அப்படின்லாம் வழி நடத்துவார். நீங்க பொதுக்கூட்டத்தில் கேட்க முடியாது, தனி அறையில எங்கள்கிட்ட எல்லாம் அதுதான் சொல்லுவார், எங்களை ஒழுங்குபடுத்துவார் எங்க அண்ணன். இப்போ தலைவன் வந்திருக்காங்க, மரத்து மேல கம்பி மேல ஏறின்னுக்கிட்டு பிளைங் கிஸ் கேட்கறான். இந்த ஆளும் வேலை மனக்கட்டு, நீ இறங்குனாதான் உனக்கு நான் முத்தம் தருவேன். ஏதோ ஆல் இண்டியா ஃபிகர் கிட்ட பேசுற மாதிரி. இது ஒரு தலைவன் பேசுற பேச்சா? ஒரு தலைவன் மேலே ஏறுனா, மேடையில ஏறுனா தொண்டர்கள் தலைவனை கவனிக்கணும். நம்ம தலைவர் என்ன சொல்றார், அவருடைய கனவு என்ன, திட்டம் என்ன, எதை நோக்கி அவர் பயணிக்க போறார், இது எல்லாம் இதெல்லாம் நாங்க ஃபாலோ பண்ணோம். ஏன்னா நாங்கள்லாம் அறிவார்ந்த பிள்ளைகள். நாம் தமிழர் கட்சிக்குள்ள நான் வரும்போது ஒரு சாதாரண மகன். ஆனா இன்னைக்கு இந்த மைக்கை பிடிச்சி பேசிக்கிட்டு நிற்கிறேன். எனக்கு ஒண்ணுமே கிடையாது. நான் எதையும் படிச்சதில்லை, புத்தகம்லாம் படிச்சதில்லை. நான் வியாபாரம் பார்க்குறேன். வீட்டிலேருந்து கிளம்பி வியாபாரம் ஆரம்பிக்கிற இடத்துக்குள்ள எங்கள் அண்ணனோட பேச்சை போட்டு பாட்டை போட்டு எங்கள் அண்ணன் பேச போட்டு மொபைலில் வச்சு பாக்கெட்டில் போட்டு கிளம்பிட்டேன்னா வியாபாரம் தொடங்குற இடம் வரலையும் எங்கள் அண்ணனோட பேச்சை கேட்பேன். அவ்வளோதான் நான் செய்யறது.
நானே இவ்வளவு புரிதல்ல இருக்கேன். அப்ப இந்த அரசியல் என்பது எவ்வளவு மோசமானதுங்கிறத எங்க அண்ணன் எங்களுக்கு கற்பிச்சிருக்கிறார். அப்படி கற்பிப்பாங்கன்னு பார்த்தா தலைவரும் பேசுற பேச்சே பத்து நிமிஷம் தான். அதுவும் ஏ ஃபோர் சீட்டை பார்த்து மனசுக்குள்ளேருந்து நம்ம என்ன திட்டம் வச்சிருக்கோம், இந்த மக்களுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், என்ன செய்ய போறோங்கிறத சொல்றது கூட திராணி எத்தவனெல்லாம் தலைவன் சொல்லிக்கிட்டு மாரடிச்சு இளவு கொண்டாடுறாங்க. இதை விட கொடுமை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஏன்டா இவன் பொழைச்சி வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு காரணம் கீழே இருக்கிற இந்த அடிப்படையான அரசியல். அந்த அடிப்படையான அரசியலை கட்டினவியான்னு பார்த்தா இந்த திமுகவும் அதிமுகவும் மாத்தி மாத்தி அறுபது வருஷம் புடுங்கின புடுங்குதான் இன்னைக்கு விஜய் வந்து முன்னாடி நிற்கிறது. விஜய்க்கு பின்னாடி இவ்வளவு பேர் நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். பள்ளிக்கூடத்தை பத்தி நீங்க எல்லாம் பேச சொல்றீங்க. நிஜமா சொல்றேன், அன்னைக்கு கொலப்பாட்டு வந்து அந்த பள்ளிக்கூடத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது எழுநூறு மாணவர்கள் படிச்ச பள்ளிக்கூடம் அது. இன்னைக்கு வெறும் நூறு பேர் தான் படிக்கிறாங்க. ரெண்டு நாள் உங்களுக்கு தண்ணி வரலன்னா குடத்தை தூக்கிட்டு ரோட்டுக்கு வர்ற. அரசாங்க பள்ளிக்கூடம் நாசமா போச்சு, வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க. கேள்வி கேட்கறதுக்கு துணிச்சல் இல்லை, தைரியம் இல்லை. பிரசிடண்ட் எதனா சொல்லுவார், வார்டு மெம்பர் எதனா சொல்லுவார், ஐயோ எம்எல்ஏ கோச்சிக்குவார். எங்க இப்ப கொலப்பாட்டில் மட்டும் இல்லை, எங்க தேவூர் பள்ளிக்கூடம் நான் படிக்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் படிச்சாக்கா, இன்னைக்கு எழுநூறு பேர் தான் படிக்கிறாங்களாம். வளர்ச்சி இந்த எங்க அக்கா சொல்லிட்டாங்க, இதுதான் வளர்ச்சி. ஒயின் ஷாப்ல கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு, அது அந்த வளர்ச்சி. பள்ளிக்கூடத்துல கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, இது இந்த வளர்ச்சி. இது எல்லாத்தையும் நம்ம வளர்ச்சின்னு நம்பணும். நம்பினாதான் நீங்க திராவிட மாடல் ஆட்சியில வாழலாம், இல்லைன்னா நசுக்கி விடுவாங்க. சொல்லிட்டேன். பிள்ளைங்க மேல ஏதாவது உளுந்து பிள்ளைங்க செத்துச்சுன்னா பத்து லட்சம் தருவாங்க, அதை வாங்கிட்டு நீங்க போயிடணும். ஆ அதெல்லாம் கொடுப்பாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா அதை விட அதிகம். அப்போ பத்து லட்சம் இந்த வருஷம் அதிகமாக இருக்கு. அப்போ அதில் இன்க்ரிமெண்ட் வேணும்ல, அடுத்தது உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் அப்படிலாம் தருவாங்க. அதெல்லாம் வாங்கிக்கலாம். பணம் வேணும்னா சாகலாம், அதுவும் சாதாரணமாக சாகக்கூடாது, கள்ளச்சாராயம் குடிச்சு சாகலாம். விவசாயிகள் நேற்று சத்தியமாக எனக்கு ரொம்ப கண்ணீர் வடிகிற செயல் முந்தா நாள் கீவலூரில் நாங்கள் வந்து துண்டறிக்கை கொடுத்துக்கிட்டு காலை நாட்காட்டி கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். வெறும் ஏழே ஏழு பேர் சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்கள். வேதனையாக இருந்துச்சு. நேற்று முளைச்ச கட்சி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒத்த மனுஷன் சும்மா ஒரு வழியிலேருந்து தொடங்கி ஒரு கட்சியை தொடங்கி இங்கே பாருங்க ஐம்பது அறுபது பேர் எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கு அந்த கட்சி. எழுபத்தஞ்சு வருஷமா ஏழு பேர் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம், அது கீவலூர்ல நடுவுல ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்துல. வேதனையா இருந்துச்சு. ஏன் வேதனைன்னு கேளுங்க. நான் அந்த கட்சிக்குள்ளதான் இருந்துகிட்டு இருந்தேன். நான் அங்கதான் இருந்துகிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வளர்ந்த இடம் இப்படி ஆயிடுச்சே, நாசமா போச்சே, நடுத்தரில் நிறுத்தி விட்டாங்களே. ஏன்னா அதே வெண்மணியிலிருந்து பிறந்தேன் நான். வெண்மணியில தான் நான் பிறந்தேன். அந்த வெண்மணியின் ரத்த சகதி, அந்த வெண்மணியின் சரித்திரம் எனக்கு தெரியும். நான் எந்த கொடியை தூக்கி பிடிக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும்னு சொன்ன விவசாய தோழர்கள் பிறந்த அந்த மண்ணில் நான் பிறந்தவன்.
நீ நிறைய பேர் சொல்லுவாங்க எல்லாம் கூலிக்காக செத்து போட்டாங்கன்னு. இல்ல இல்ல, என் மக்கள் கூலிக்காக சாகலை, கூலியெல்லாம் கொடுத்துட்டாங்க, கூலியெல்லாம் தரேன்னு சொல்லிட்டாங்க. நாங்க கூலியெல்லாம் எல்லாம் தந்துடுறோம், அந்த எட்டு மணி நேரம் வேலை எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம் தம்பிங்களா. நீங்க அந்த கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை, அந்த செங்கொடியை இறக்கிட்டு நெல் உற்பத்தியாளர் சங்க கொடியை ஏத்துங்கன்னு சொல்றாங்க பண்ணையாருங்க. அந்த நேரத்தில் அந்த மக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இந்த உரிமை பெற்று தந்த இந்த செங்கொடியை இறக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியா நிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில அந்த கொடிகம்பத்தை வெட்டி வீழ்த்தணுங்கிற முயற்சியை பண்ணையார்கள் எடுக்கும்போது அந்த கொடிகம்பத்துக்கு காவலாக அந்த தோழர்கள் அங்க நிக்கிறாங்க. அப்ப நடந்த சண்டையில தான் அவங்க சாகுறாங்க. கூலிக்காக சாகல, கூலிக்கான போராட்டத்துல மக்கள் வென்றுட்டாங்க. அவங்க செத்தது தான் ஏந்தி பிடித்த கொடியை உறுதியாக பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செத்து மடிந்தார்கள். அந்த நிலையில இருந்த வாழ்ந்த மக்கள் அப்படி ஒரு போராட்டத்தை, அப்படி ஒரு புரட்சிகர சிந்தனை விதைத்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வெறும் ஏழு பேரோட ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துது. ஏழு பேரோட ஆர்ப்பாட்டம் நடத்துற கட்சி எம்எல்ஏ ஆயிடுது. அதுதான் கொடுமை. நாங்க ஐம்பது அறுபது பேர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், எங்களுக்கு ஓட்டு விழுவ மாட்டேங்குது. வெறும் ஏழு பேரை வச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துற கட்சி எம்எல்ஏ ஆயிடுது. இது இதுதான் மாயம். தமிழ்நாட்டு மக்கள் முற்று முழுதா ஒழிச்சு கட்டின ஒரு கட்சின்னா பிஜேபி. ஆனா அவர் தான் பிரதமர். எங்களுக்கு எங்க விதியை பாருங்க, நாங்க முற்று முழுதா எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம், இந்த ஸ்டாலின் வேண்டாம், எடப்பாடி வேண்டாங்கிறோம். அவங்க தான் திரும்ப திரும்ப எங்களுக்கு முதல்வர் வந்து எங்களை பழி வாங்குற மாதிரி இருக்கு. மக்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், யதார்த்த அரசியலை புரிஞ்சுக்கிங்க. சாராயம் வித்தா எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற தலைவர்களால உங்களுக்கு நல்ல பள்ளிக்கூடத்தையோ நல்ல நீர்நிலைகளையோ விவசாயிகளின் கஷ்டத்தை தீர்க்கிற நிலைமையோ உங்க உருவாக்க மாட்டாங்க. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. பணம் சம்பாதிச்சு என்ன செய்வாங்க? உள்ள அடக்கிடுவாங்க. என்ன காரணம், எங்கடா அடக்குறாங்கன்னு பார்த்தாலும் தெரியாது நமக்கு. கடன் ஒரு சைடு ஏறிக்கிட்டே போகும், பத்து லட்சம் கோடி, பதினஞ்சு லட்சம் கோடி. அதை யாரா கட்டுவா? மக்கள் தான் வரி பணமா கட்டணும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அறுபது ரூபாய்க்கு வித்த பெட்ரோல் இன்னைக்கு நூத்தி பத்து ரூபாய் ஆகி போச்சு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கின சம்பளம் இன்னைக்கு உயர்ந்திருக்கா? நான் எனக்கு வந்த வருமானம் உயர்ந்திருக்கானா? இல்லை. யதார்த்த உண்மை. இதெல்லாம் பேசுறதுக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா நம்ம டெய்லி வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம். பணம் எங்க போகுதுன்னு தெரியல. விலைவாசி உயர்ந்தா உயர்ந்தா உயர்ந்த. அதுக்கு முன்னாடியெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் உயிர் போட இருந்துச்சு. ஒவ்வொரு விலையேற்றத்தையும் கண்டிச்சு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க, மக்கள்கிட்ட அந்த கருத்துக்களை கொண்டு போவாங்க. ஆனா இன்னைக்கு கருத்துக்கள்லாம் கொண்டு போறதுக்கு அவங்களுக்கும் நேரம் இல்லை. நேரம் இல்லைன்னு இல்லை, அவங்கள்ட்ட ஆள் இல்லை, சதஞ்சிட்டுச்சு. சத்தியமா சொல்றேன், கீவளூர் சட்டமன்ற தொகுதியில கம்யூனிஸ்ட் கட்சியை அழிச்சு ஒழிச்ச கட்சி திமுக தான். நீங்க நீங்க நம்பினா நம்புங்க, நம்பலனா போங்க. டெல்டா மாவட்டம் முழுக்க வலிமையா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை அழிச்சு ஒழிச்சு செதைச்சு காலி பண்ணது திமுக தான். ஆனா அதே திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு மழுப்புறாங்க. இங்க கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தினா என்ன செய்வாங்க? மோடியை கண்டிக்கிறோம், மோடியை கண்டிக்கிறோம். இங்க இருக்கிற ஐயா ஸ்டாலினை பத்தி நாங்க வாய் திறக்க மாட்டோம். ஏன்னா நாங்க திறந்துட்டோம்னா கிடைக்கிற அந்த ஆறும் காலி ஆயிடும்.
ஒரு காலத்தில் எனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா கிடைக்கிது, கிடைக்கலாம் போகுது போங்கடா, நாங்கள் மக்களோட மக்களாக நிற்கிறோம்னு சொன்ன அதே கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எங்களுக்கு அந்த ஆறு சீட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு இருக்கு. உண்மையிலே நான் வேதனையோடு தான் அதை பார்க்குறேன். நான் வந்து இருபத்தஞ்சு கோடி வந்துச்சுக்கா, அந்த இருபத்தஞ்சு கோடி என்ன ஆச்சுன்னு தெரில. ஆ சரியா வச்சா அதெல்லாம் நீங்கள் பேசுங்க, உங்கள் டாபிக் அது. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் பேசினா தான் எடுபடும். நான் நான் அதுதான், அதெல்லாம் வேதனை தான் நமக்கு. கம்யூனிஸ்டுகள் யார் கம்யூனிஸ்ட்? கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்களாம் கம்யூனிஸ்டா? கம்யூனிஸ்ட் சிந்தனை இருக்கணும், கம்யூனிஸ்ட் கோட்பாடு நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். அவன் தான் கம்யூனிஸ்ட். அவன் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கட்டும். நான் நாம் தமிழர் கட்சியில் ஏன் சேர்ந்தேன்? எல்லோருக்கும் தரமான சமமான கல்வி இலவசம், அதுதான் கம்யூனிசம். எல்லோருக்கும் தரமான சமமான மருத்துவம் இலவசம், அதுதான் கம்யூனிசம். என்ன கம்யூனிசம் புதுசா புடுங்குதுங்க? வர்க்க போராட்டம் மட்டும் இல்ல, சமூக சமநிலையை பேசுகிற கட்சிகளும் தான் கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதுவும் அதே தத்துவம் தான். இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். நாங்கள் பேசுவோம், ஏக்கா இந்த பசங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். நினைக்காதீங்க, கொஞ்சம் பாருங்க. ஒரு தரமான வேட்பாளர் கீவளூர் சட்டமன்ற தொகுதிக்கு நீங்கள் நாடாளுமன்ற ச தேர்தலில் சந்திச்சிருப்பீங்க. ஒரு தரமான வேட்பாளரை அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. இவங்களை தோற்கடிச்சிட்டோம்னா நம்ம எல்லாம் தோத்து போனதுக்கு சமம். அதை நீங்கள் எல்லாரும் உணர்ந்துக்கிட்டு இந்த விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. விவசாயிகளை காக்கணும், விவசாயிகள் வாழணும் அப்படிங்கிற நிலை வேணும்னா நீங்கள் விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி எங்கள் அக்கா கார்த்திகா அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
திருட்டு திரா.